கதவுக்கு அந்த பக்கம் பாதிரியாரின் காதும் கதவுக்கு இந்த பக்கத்துல பாவப்பட்ட ஜென்மத்தின் காதும் இருக்கிறது தான் சர்ச்சோட விசேஷம். சினிமா விழாவை கூட சர்ச்சில் நடக்கும் பாவ மன்னிப்பு சமாச்சாரம் ஆக்கிட்டாங்க சில பேர். மேடையிலே அழுது புரண்டு உணர்ச்சி வசப்பட்டு நிகழ்ச்சியை ரசிக்க வந்தவர்களை ஊமை குத்து விடுவாங்க. நல்ல வேளை அந்த அளவுக்கு போலனாலும் power paandi பட விழாவில சில உண்மைகள் பேசி புருவத்தை உயர வச்சிருக்காரு நடிகர் பிரசன்னா. அவரை இப்படி சொல்றதை விட சினேகாவோட புருஷன்னு சொன்னா சட்டுன்னு புரிஞ்சுக்குவீங்க. அப்படி என்னதான் சொன்னார் அந்த பிரசன்னா? பொதுவாவே சினிமாக்காரங்க மத்தியில தனுஷ்னாலே செம்ம காண்டு இருக்கும். அது அவரோட வளர்ச்சியையும் இப்ப இருக்கிற பொசிஷனையும் சிலரால ஜீர்ணிக்கவே முடியல. அதனாலதான் அவரை அப்படி பாக்குறாங்க. நானும் அவர் மேல கொஞ்சம் காண்டா இருந்தது உண்மைதான். ஆனா அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு பண்றீங்களான்னு கேட்டப்ப கூட நான் தெனாவட்டா தான் இருந்தேன். ஆனா என்னோட ஒய்ஃப் ஸ்னேகா தான் உங்களுக்கு வேலை கட்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஒரு கேரக்டர்ல நடிக்க கூப்பிடுறாங்க, போய் என்னன்னு தான் கேட்டுட்டு வாங்கலேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் தனுஷை நேர்ல சந்திச்சேன். அது நிஜமாவே ஒரு அற்புதமான கேரக்டர் தான் என பொய்யே கலக்காம சொல்றாரு பிரசன்னா. power paandi படத்தோட செகண்ட் பார்ட்டும் தயாராகி வருது. அந்த நிலையில அதுலயும் பிரசன்னா இருக்கிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை திக்காக்கி இருக்காங்க இவங்க. பவர் பாண்டிங்கிற தலைப்பு வச்சா வரி விலக்கு இல்லைங்கிறதுனால பா பாண்டியன் ஆக்கி விட்டார் power paandi.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.